அனைவருக்கும் வணக்கம். sunita williams சென்ற ஆண்டு ஜூன் மாதம் ISS international space ஸ்டேஷனுக்கு போயிங் நிறுவனத்துடைய ஸ்டார்லைனர் என்ற அந்த ஒரு விமான கப்பல் மூலமாக ISSக்கு போனார். ஒரிஜினலாக பிளான் என்னென்னா ஒரு 7 to 10 days she'll be there and she'll come back இந்த சேம் ஸ்டார்லைனர் போயிங் ஸ்பேஸ் கிராஃப்ட்லேயே திரும்பி வந்துடலாம் அப்படின்றது ஒரிஜினல் பிளான். sunita williams வந்து ஒரு ஃபேம்டு ஆஸ்ட்ரோநாட், ஆல்மோஸ்ட் நிறைய ரெக்கார்ட்ஸை வச்சுருக்காங்க. 51 hours space walk பண்ணியிருக்காங்க. 3 முறை விண்வெளிக்கு சென்று வந்திருக்கிறார். ஸோ அதனால் அவர் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்டு ஆளுன்னு சொல்லி அவரை வந்து அனுப்புகிறாங்க. ஒரு எதிர்பாராத தொழில்நுட்ப கோளாறு காரணமாக அந்த போயிங் ஸ்டார்லைனரை வச்சு திருப்பி பூமிக்குள்ளே வர முடியாது, அது வந்து சேஃப் கிடையாது என்று முடிவு செய்து, நீங்கள் அங்கே இருங்க, வேறு ஒரு ஏர்கிராஃப்டை அனுப்பி உங்களுக்கு வந்து உங்களை திருப்பி கூப்பிட்டுக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ISS அப்படின்றது இன்டர்நேஷ்னல் ஸ்பேஸ் ஸ்டேஷன் அப்படின்றது வந்து என்னென்னா பூமிக்கு வெளியில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய விண்கலம். அது வந்து நம்முடைய பூமியை வந்து சுற்றி வந்து கொண்டு இருக்கிறது. அதில் வந்து எல்லா ஃபெசிலிட்டிஸும் இருக்கும். என்னென்னா அது ஒரு ராக்கெட் கிடையாது, அது வந்து ஒரு குடியிருப்பு மாதிரி. அங்கிருந்து ஆராய்ச்சிகள், அங்கே வந்து மனிதர்களை அனுப்பி ஸ்பேஸில் வந்து இருப்பதால் மனிதர்களுக்கு எவ்வித பாதிப்புகள் ஏற்படுது, என்னென்ன மாற்றங்கள் ஏற்படுகிறது, ஜீரோ கிராவிட்டி இல்லை என்னென்ன மாற்றங்கள் ஏற்படுகிறதுன்னு ஆராய்வதற்காக யூஸ்வலாக ISSக்கு வந்து அனுப்புவாங்க. அதோடு மட்டுமல்லாமல் வேறு பல ஆராய்ச்சிகள், விண்வெளியை பற்றிய ஆராய்ச்சி, அங்கே இருக்கக்கூடிய டேட்டாவை கலெக்ட் பண்ணுறது, அங்கே இருக்கக்கூடிய டெலஸ்கோப் மூலமாக வரக்கூடிய தகவல்களை வந்து இங்கே அனுப்புறது சொல்லி பல விஷயங்கள் நம்முடைய அண்ட வெளியை பற்றி அறிவதற்காக பல விஷயங்களை வந்து இந்த ISS வந்து தொடர்ந்து செயல்படுத்தி கொண்டு வருகிறது. ISS வந்து ஒரு இன்டர்நேஷ்னல் எஃபர்ட். எல்லா பெரிய நாடுகளும் இதற்கு கான்ட்ரிபியூட் பண்ணி யூரோப்பியில் இருக்கக்கூடியவர்கள், ரஷ்யாவில் இருக்கக்கூடியவர்கள்லாம் போய் இந்த ISSல ஸ்டே பண்ணிட்டு வந்திருக்காங்க. ஸோ அந்த அடிப்படையில் இந்த ISSல எடுக்கக்கூடிய அந்த ஆராய்ச்சிகள் வந்து மிக மிக முக்கியமானவை. இப்போ sunita williams அவர்கள் வந்து திரும்ப வரலை அப்படின்னும் பொழுது உடனடியாக என்ன பிளான் பண்ணாங்கன்னா, ஒரு மாதத்தில் கூப்பிட்டுக்கலாம், இல்லை ஒரு 1.5 மாதத்தில் கூப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணாங்க. ஸோ அந்த போயிங் ஸ்டார்லைனர் திருப்பி வந்துடுச்சு, பூமிக்கு வந்துடுச்சு. ஆனால் அதில் இருக்கக்கூடிய அந்த தொழில்நுட்ப கோளாறுகள் காரணமாக மீண்டும் அதை அனுப்ப யோசித்தாங்க. திருப்பி அதை அனுப்பி கூப்பிட்டு வரலான்னா வேண்டாம், வேறு ஏதாவது ஒரு முயற்சிகளை செய்வோம் அப்படின்னும் பொழுது நம்ம ஈலான் மஸ்கோடைய ஸ்பேஸ் எக்ஸ் டிராகன் 10 அதன் மூலமாக திருப்பி கொண்டு வரலான்னு சொல்லி இப்போ பிளான் பண்ணியிருக்காங்க. மார்ச் 12ஆம் தேதி திருப்பி அந்த ஸ்பேஸ் எக்ஸுடைய ஃப்ளைட்டு வந்து திருப்பி ISSக்கு போகுது. ISS போய் அவங்கள வந்து அங்கிருந்து கொண்டு வருவதற்கான அந்த முயற்சிகளில் வந்து ஈடுபட போகிறார்கள். இதனால் எந்த பிரச்சனையும் இல்லை, வராதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏன்னா முன்னால் வந்து பல விண்வெளி வீரர்கள் வந்து போயிட்டு வந்துட்டு இருக்காங்க. It's routine.
நம்ம வந்து இங்கேருந்து அமெரிக்காவுக்கு போயிட்டு வர்றது மாதிரி அவங்க இங்கேருந்து விண்வெளிக்கு போயிட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இதில் என்ன ஒரு முக்கியமான விஷயம் என்றால், sunita williams அவர்களுக்கு வந்து 59 வயது, அவருக்கு வந்து உடல்நிலை சரியில்லை அப்படின்னு சொல்லி ஒரு தகவல் வந்தது. அப்புறம் திருமதி சுனிதா வில்லியம்ஸே வந்து அதை மறுத்தார்கள். இல்லை இல்லை, என்னுடைய உடல் நலம் ஆரோக்கியமாக இருக்கிறது, நான் டெய்லி வந்து அங்கே எக்ஸசைஸ் பண்ணிகிட்ருக்கேன், எனக்கு எந்த பாதிப்பும் இல்லை, அங்கே எல்லாருக்குமே வந்து போதுமான அளவு உணவு, தண்ணீர் எல்லா விஷயங்களுமே வந்து இருக்குது, அதனால் அவங்க எக்ஸ்டெண்டட் ஸ்டேவாக இருந்தாலும் ஒரு பிரச்சனையும் கிடையாது, எந்த விதமான பாதிப்பும் வராது என்று அந்த வல்லுநர்கள், நாசா வல்லுநர்கள் எல்லாமே சொல்லி கொண்டிருக்கிறார்கள். முக்கியமாக ஸ்பேஸில் ஜீரோ கிராவிட்டியில் இருக்கும் பொழுது என்ன பிரச்சனைகளை சந்திக்கிறோம் அப்படின்னா, அந்த ஒரு வெயிட் இல்லாததுனால போன் டென்சிட்டி குறையுது, muscle mass, we will lose muscle mass. ஏன்னா நம்ம வந்து எக்ஸசைஸ் பண்ணாதான், நடந்தாதான் வந்து அந்த மசிலோடைய அந்த ஒரு ஸ்திரத்தன்மை இருக்கும். ஹார்ட்டு, லிவர், கிட்னி எல்லாம் அஃபெக்ட் ஆகும். ஏன்னா kidney will operate on pressure. அங்கே அப்சல்யூட்லி வந்து ப்ரெஷர்லெஸ் அட்மாஸ்ஃபியர். ஸோ எப்படி ஒர்க் ஆகும், அது வந்து நம்முடைய உடல்நிலையை எப்படி தாக்கும் என்றெல்லாம் பல கேள்விகள் ஆராய்ச்சிகள் மூலமாக வந்து இருந்துகிட்ருக்கு. ஸோ யூஸ்வலாக என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, இந்த what ever effects நீங்கள் வந்து அந்த ஸ்பேஸ்னால உங்களுடைய பாடி மாஸ் குறையுது, இல்லை ஹார்ட் ரேட் ஃபங்க்ஷன் குறையுது, லிவர் ஃபங்க்ஷன் குறையுது, லங் ஃபங்க்ஷன் கெப்பாசிட்டி குறையுது அப்படின்னா அதெல்லாம் திருப்பி பூமிக்கு வந்த பிறகு ரிவர்ஸ் ஆகிடும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஒரு யங்காக இருக்கிறவர்களுக்கு அது ரிவர்ஸ் ஆகும். 59 வயதில் இருக்கக்கூடியவர்கள் அதுக்கு எப்படிப்பட்ட பாதிப்புகளை அது ஏற்படுத்தும் அப்படின்றது தான் எல்லாருடைய கவலையுமாக இருக்கிறது. இப்போ மார்ச் 12ன்னு சொல்லியிருக்காங்க. அதோடு பார்த்தா சுமார் 517 நாட்கள் திருமதி sunita williams அவர்கள் வந்து ஸ்பேஸில் இருந்திருக்கிறாங்க. அவர்கள் வந்து வெற்றிகரமாக திரும்ப வேண்டும், எந்த பிரச்சனையும் இல்லாமல், உடல்நிலையில் எந்த விதமான பாதிப்புகளும் ஏற்படாமல் அவர் வெற்றிகரமாக திரும்ப வேண்டும் என்று நம்முடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.